அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
உலக அதிசயங்கள் ஏழு. ஆனால் தஞ்சையில் ஒரே கோயிலில் ஒன்பது அதிசயங்கள் உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? ஆம். மகா பிரளயத்தின் முடிவில் ஒரு யுகம் முடிந்து அடுத்த யுகம் தோன்ற வேண்டும். அப்படித்தான் பூமியெங்கும் மழை கொட்டி தீர்த்தது. உயிரினங்கள் அழிய திரும்பிய திசையெல்லாம் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஆனால் பூலோகத்தின் ஒரு பகுதி மட்டும் நீரில் மூழ்காமல் திட்டாக நின்றதாம். அதுதான் தென்குடி திட்டையாம். பிரளய காலத்திலும் அழியாத திட்டை ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் கொட்டி கிடக்கின்றன. வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். மும்மூர்த்திகளுக்கும் சக்தியையும் ஞானத்தையும் அருளிய அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் நான்கு மூலைகளிலும் நான்கு லிங்கங்கள் வீற்றிருக்க நடுவில் மூலவர் வசிஷ்டேஸ்வரர் அமர்ந்து பஞ்சலிங்கேஸ்வரராக அருள் பாலிக்கிறார். பஞ்சபூதங்களுக்கும் தனித்தனியே தலங்கள் உண்டு. ஆனால் ஒரே கோவிலில் பஞ்சபூதங்களுக்கும் ஐந்து லிங்கங்கள் அமைந்திருப்பது இங்கு மட்டுமே காணப்படுகிறது. இக்கோயிலில் மூலவர் பெருமான் அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் விமானத்தில் சந்திர காந்தக்கல் வைத்து கட்டப்பட்டுள்ளதாம். இறைவனுக்கு மேலே உள்ள சந்திர காந்தக்கல் காற்றிலிருந்து ஈரப்பதத்தை ஈர்த்து ஒரு நாழிகைக்கு ஒரு சொட்டாக இறைவனுக்கு நித்யாபிஷேகம் செய்யப்படுவது ஆச்சரியமாகவும் காணப்படுகிறது. இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு ஒருமுறை இறைவன் மீது ஒரு சொட்டு நீர் விழுவதை இப்போதும் காண முடிகிறதாம். இது எந்த ஒரு sivan கோவிலிலும் காண முடியாத அற்புதம் என்கிறார்கள். சிவபெருமான் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்கி தன்னுடைய தலையில் சந்திரனை வைத்துக் கொண்டாராம். அதற்கு நன்றி கூறும் விதமாக சந்திரன் இவ்வாறு இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ஒருமுறை ஒரு சொட்டு நீரை இறைவன் மீது விழுமாறு செய்கிறார் என்பது நம்பிக்கை. இறைவன் எந்நேரமும் குளிர்ச்சியாக இருப்பதால் அவரை வழிபடும் பக்தர்களின் மனக்குறைகளை நீக்கி குளிர்விப்பார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தனக்கு நிகராக மிக உயர்ந்த பீடத்தில் மங்களாம்பிகை என்னும் உலகநாயகி சுகந்த குந்தளாம்பிகை என்னும் திருநாமத்துடன் அம்பாள் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். அம்பாள் சன்னதிக்கு மேலே மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசி கட்டங்கள் மேற்கூரையில் செதுக்கப்பட்டுள்ளன. தங்கள் ராசியின் கீழ் நின்று அந்த ராசிக்காரர்கள் அம்மனை வழிபடும் போது அவளருளால் தோஷம் நீங்கும் என்று கூறப்படுவது மற்றொரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானை வசிஷ்ட ரிஷி ராஜகுருவாக வழிபட்டதால் இத்தலம் குரு பகவான் ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. நவக்கிரகங்களில் ஒருவரான குரு பகவான் தான் இருக்கும் இடம் மட்டுமின்றி பார்க்கும் இடத்தில் உள்ள மற்ற கிரகங்களின் தோஷத்தை போக்கும் வல்லமை பெற்றவராம். இந்த கோவிலில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையே எங்கும் இல்லாத சிறப்போடு நின்ற நிலையில் குரு பகவான் அபயமுத்திரை காண்பித்து ராஜகுருவாக அருள் பாலித்து வருவதும் மற்றொரு சிறப்பம்சமாக கருதப்படுகிறது.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்ட பைரவர் பல தலங்களுக்கும் சென்று தோஷம் நீங்கப் பெறாததால் இக்கோயிலுக்கு வந்து இத்தல இறைவனை ஒரு மாதம் வரை வழிபட்டு காத்திருக்க இறைவனும் அவர் முன் தோன்றி உன் தோஷம் முடிந்துவிட்டது, நீ திட்டை திருத்தலத்தில் கால பைரவனாக எழுந்தருளி உன்னை வழிபடுவோருக்கு அருள் செய் என அருள் பாலிக்க அப்போது முதல் இந்த தலம் பைரவ கஷேத்திரமாகவும் விளங்கி வருகிறது.
देवराजसेव्यमानपावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
திட்டை தலத்தில் sivan, உமை, vinayagar, முருகன், குரு, பைரவர் ஆகிய ஆறு பேரும் தனித்தனியே அற்புதங்கள் நிகழ்த்தி தனித்தனியாக வழிபடப்பட்டு தனித்தனி சந்நிதிகளில் அருள் பாலிக்கின்றனர். பரிவார தேவதைகளைப் போல அல்லாமல் மூலவர்களைப் போலவே அருள் பாலிப்பது வேறு எங்கும் காண முடியாத அற்புதம் என்கிறார்கள். சில கோயில்கள் கருங்கல், சில கோயில்கள் செங்கல் ஆகியவற்றால் கட்டப்பட்டு இருக்கும். ஆனால் கொடிமரம், விமானங்கள், கலசங்கள் ஆகிய அனைத்தும் கருங்கற்களினால் உருவாக்கப்பட்டிருப்பதும் இக்கோயிலில் மட்டுமே என்கிறார்கள். இத்தலத்தில் பசு தீர்த்தம், சூல தீர்த்தம், சக்கர தீர்த்தம் ஆகிய மூவகை தீர்த்தங்கள் உள்ளனவாம். இதில் ஆலயத்தின் முன்புறமுள்ள பசு தீர்த்தத்தின் ஒரு துளி நீரானது நம்முடைய சகல பாவங்களையும் போக்கிவிடும் வல்லமை கொண்டதாம். தஞ்சை பெருவுடையார் கோயிலை அடிப்படையாக கொண்டு சப்தஸ்தான தலங்களுள் திரு தென்குடி திட்டையும் ஒன்றாக உள்ளதால் ஒருமுறையேனும் அதிசயங்கள் நிறைந்த தென் திட்டை ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் கோயிலுக்கு சென்று சுவாமியையும் குரு பகவானையும் வழிபடுவோம்.
நித்தியமும் சத்தியமும் ஆன பொருள் சிவானந்தமே தியானேஸ்வரா.
துன்பம் என்னில் வந்த போது துணை நின்றாயே தியானேஸ்வரா. நல்லவர் தீயவர் யாரென்று யானறியவில்லையே தியானேஸ்வரா. வந்த பாசங்கள் ஒதுக்கிய போது அரவணைத்தாயே தியானேஸ்வரா.
அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.